ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது பேச்சு. பேச்சில் வந்து ஏன் கவனமாக இருக்கணும் அப்படின்றத வந்து இந்த அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் வந்து நம்ம அடிக்கடி சொல்லுவாங்க. ஏன் பேச்சு வந்து திடீர் நிகழ்வுகளை உருவாக்கும், ஏன் பேச்சில் ஒரு ஜாதகர் கவனமாக இருக்கணும்? எல்லாருமே பொதுவாகவே பேச்சு தான் பல விஷயங்களை வந்து பிரச்சனைகளை உருவாக்கும். ஏன்னா நம்ம எப்படி தான் நம்ம மனநிலை இருந்தாலும் அது பேச்சு வெளியில் தான் வெளிப்படும். அப்போ நம்ம காலம் அறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடந்துக்கணும். பொதுவாகவே பேச்சுன்றது நம்ம கரெக்டாக பேசணும், அதுதான் வந்து முக்கியம். ஏன்னா இரண்டாம் இடம் அப்படின்றது அது எட்டாம் இடத்தை எப்பயுமே இயக்கிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம முன்னாடி பழைய வீடியோக்களை பார்த்துருப்போம். அதனால் அந்த பேச்சில் கவனமாக இருக்கணும். அது சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்வு தான் அந்த ஜாதகம். ஜாதகர் முப்பத்தெட்டு வயதுடைய பெண். இவருடைய ஜனன லக்னம் அப்படின்றது விருச்சிக லக்னம், மீன ராசி. முப்பத்தெட்டு வயதிற்குரிய அட்சய லக்னமாக வந்தது கும்ப அட்சய லக்னம். இந்த காலகட்டங்களில் ஜாதகர் ஒன்று பன்னிரெண்டு சேர்ந்து தான் எங்கள் ஜாதகர் விரயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சேர்ந்து தான் இயங்கிக்கிட்டே இருக்கும். இவருடைய ஜாதகம் பூரட்டாதி மூணில் பயணிக்கிறாரு. இந்த பயணிக்கும் காலகட்டங்களில் புரட்டாதி மூணு குரு பகவான் அதிபதி இரண்டாம் இடமாகிய மீனத்தில் இருக்கார். இப்போ ஜாதகர் இரண்டாம் இடத்துல இருக்காருன்னா ஒரு பேச்சுவார்த்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். இந்த பேச்சில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்திங்கன்னா ஜாதகர் வந்து ஏழாம் இடம்ன்றது இவருடைய கணவன் பாவகமாக வரும். ஏழாம் இடம் அப்படின்னு சிம்ம வீடு. ஜாதகர் பார்த்திங்கன்னா அந்த சிம்மத்துக்கு எட்டாம் இடம் இடத்துல இருப்பார், ரெண்டாம் இடம் அப்படின்றது இவர் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடம் அப்படின்றது சூரிய பகவானோட வீடு. சூரிய பகவான் அப்படின்னாலே அவருடைய ஆளுமை மிக்கவர். அவர் தான் வந்து அந்த என்ன சொல்கிறது, அவர் ரொம்ப அந்த கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து எதிர்பார்ப்பார். அப்போ அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டங்கள் நமக்கு சாதகமற்ற தன்மையில் இருக்குது அப்படின்னு நம்ம ரொம்ப பேசக்கூடாது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஆனால் இவர் வந்து ரொம்ப பேசுவாங்க இந்த ஜாதகர். ஏன் அப்படின்னா இரண்டு பதினொன்றுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் குரு பகவான். இப்போ ரொம்ப வந்து அதீதமாக பேசக்கூடிய நிகழ்வு தான் இங்கே இருக்கும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஏன் பேச்சினால் இவருக்கு அதிகமாக இன்னும் பிரச்சனைகள் வருது அப்படின்னா ஆறாம் அதிபதி ஆகிய சந்திர பகவான் பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ பேச்சின் மூலமாக இங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரியுது, கவனமாக இருக்கணும் அப்படின்றது. பொதுவாக கும்ப அட்சய லக்னம் போகும் பொழுது மனமே அவங்களுக்கு சாதகமாக இருக்காது. குலதெய்வ அருள் அப்படின்றது குலதெய்வம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இங்கே இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஐந்து எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவராக புதன் பகவான் வருவார். ஐந்து அப்படின்றது குலதெய்வம் மனம் சம்மந்தப்பட்ட பாவகத்தை குறிக்கும். எட்டு அப்படின்றது வந்து தீராத பிரச்சனை. இது ரெண்டையும் புதன் பகவான் இயக்குவார். அப்போ எட்டாம் அதிபதியாகிய புதன் பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது ஒரு பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றத வந்து நமக்கு இங்கே புரிஞ்சிடும்.
அப்போ இது தெரியாமல் இவர் வந்து பேசி அது ஒரு திடீர் நிகழ்வை தான் உருவாகும். ஏன்னா பயணிக்கும் நட்சத்திர புள்ளின்றது புரட்டாதி மூணு, புரட்டாதி மூணு அப்படின்றதே வந்து அந்த திடீர் நிகழ்வுகளை கொண்டு வரக்கூடிய தன்மைகள் இருக்கும். அந்த கடந்த கால நிகழ்வு அப்படின்றது நம்ம சொல்ல முடியும். இப்போ இது தெரிஞ்சு ஒரு பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அது இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த திடீர் நிகழ்வுகளை நம்ம இங்கே தவிர்க்கக்கூடிய தன்மை இல்லை, அதோட தாக்கத்தை குறைக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்றது தான் முக்கியம். நமக்கு அந்த சூழ்நிலைகள் எதுவுமே இங்கே சாதகமாக இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து கரெக்டாக போகிறோம். இந்த காலகட்டங்களை உணர்ந்து, இந்த காலத்தை உணர்ந்து இப்போ நமக்கு இருக்குது சாதகமற்ற தன்மையில் இருக்குது, நம்ம கொஞ்சம் பொறுத்து போகணும் அப்படின்றது நம்ம உணரக்கூடிய தன்மைகள் தான் இதெல்லாம். இதே போல் உங்களுடைய ஜாதகத்திற்கும் அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் நான் தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.